வணக்கம். இன்னைக்கு நாம் பல் பராமரிப்பு அப்படிங்கிற சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பல் பராமரிப்புங்கிறது உங்களுடைய புன்னகைக்கான ஒரு வாழ்நாள் முதலீடு. இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இல்லாத ஒரு வாழ்க்கையை நினைச்சு பார்க்கவே முடியாது. அது என்ன தெரியுமா? அதுதான் பல் பாதுகாப்பு. பல்லு போனா சொல்லு போச்சு அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? நம்ம முன்னோர்கள் எதுவுமே சும்மா சொல்ல மாட்டாங்க. பல்லுக்கும் நம்ம பேச்சுக்கும் நம்ம ஆளுமைக்கும் ஏன் நம்ம புன்னகைக்கும் கூட சம்மந்தம் இருக்கு. சிரிக்கும் போதே பல்ல மறைச்சிட்டு சிரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துருப்போம். ஏன்? அவங்க பல் சரியில்லை, அதனால தான். அதனால் அன்றாட பல் பராமரிப்பினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர வேணும். ஏதாவது சாப்பிட்டோன்னா உடனே வாய் கொப்பளிக்கணும். இது ஒரு சின்ன பழக்கம்தான், ஆனால் அது பெரிய பலனை கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம சாப்பிட்டதும் உணவு துணுக்கள்லாம் பற்கள் இடையிலேயும் ஈறுகள் ஓரத்துலேயும் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கோம். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தது போல் இந்த துணுக்குகள்லாம் அங்கங்கே கிடந்து பாக்டீரியாக்களுக்கு பார்ட்டி வச்சு கொடுத்துடும். இந்த பாக்டீரியாக்கள்லாம் அங்கேயே தங்கிட்டு வாங்கடா பல்லுக்கு சொத்தை போட்டு ஈறுகளை அழுக வைக்கலாம் அப்படின்னு ஒரு சதித்திட்டம் போடும். அதனால தான் அந்த காலத்தில் கூழானாலும் குளிச்சு குடி, கந்தலானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டிமார்கள்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா முக்கியமாக இனிப்பு புளிப்பு எதையா சாப்பிட்டீங்கன்னா சுத்தமான தண்ணீர்னால நல்லா வாயை கொப்பளிக்கணும். நம்ம வாயுக்குள்ள உணவு துணுக்களை தங்க விடாமல் பாக்டீரியாவை அது விரட்டி அடிக்கும். அடுத்து பல் துலக்கும் முறை என்னன்னு பார்க்கணும். அது நீங்கள் பல் துலக்குறீங்களா இல்லை பல் தேய்க்கிறீங்களா அப்படிங்கிறதான் முக்கியம். என்னங்க பல் துலக்கிறது இல்லாமல் ஒரு பயிற்சின்னு கேட்கலாம். ஆனால் பலரும் பல்ல சும்மா சடங்குக்காகத்தான் தேய்ப்பாங்க. என்னடா அது சும்மா போயிட்டு வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சரியான முறையில் பல்லை துலக்கணும்.
ப்ரஷ்ஷு, அதுக்கு நல்ல ப்ரஷ்ஷாக தேர்வு செய்யணும். மென்மையான இழைகள், சாஃப்ட் பிரிஸ்டில் கொண்ட ப்ரஷ்ஷை பயன்படுத்துங்க. சில பேர் அப்பாடா கல் மாதிரி இருக்கே நல்லா தேய்க்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் கடினமான ப்ரஷ்ஷு நம்ம எனாமலையும் ஈறுகளையும் காயப்படுத்தும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் புல்லை வச்சு பல்லு தேய்க்க முடியாது. பல் ப்ரஷ்ஷை சரியாக பயன்படுத்தணும். பேஸ்ட்டு, ஃப்ளோரைடு கலந்த நல்ல பிராண்டு பேஸ்ட்டாக பார்த்து பயன்படுத்துங்க. இது சொத்தையை தடுக்கும். பல் துலக்கக்கூடிய முறையை சொல்லித்தரேன். ப்ரஷ்ஷை பல்லுக்கும் ஈறுகளுக்கும் நடுவில், அதாவது 45 டிகிரி கோணத்தில் வச்சு மெல்லமாக சின்ன சின்ன வட்டமாக சுழட்டி சுழட்டி துலக்கணும். பற்களினுடைய எல்லா பகுதிகளையும், உட்பக்கம் வெளிப்பக்கம் மெல்லும் பகுதி எல்லாத்தையும் துலக்குங்க. ஈறுகளுக்கு காயம் ஏற்படுத்தாமல் பார்த்துக்குங்க. குறைஞ்சது 2 நிமிஷம் பல் துலக்கணும். நாக்கையும் சுத்தம் செய்ய மறந்துடாதீங்க. அது வாய் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தும். எப்போ துலக்கணும்னாக்கா காலையில் ஒரு தடவை, நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை, இப்படி 2 வேளை கட்டாயம் பல் துலக்கணும். உணவை மென்று சாப்பிட்றதுங்கிறது 100 வயசு வாழ்கிறதுக்கான ரகசியம். அது நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னா சும்மா சும்மா தின்னுட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. இந்த பழமொழி உணவு செரிமானத்திற்கு மட்டுமல்ல, நம்ம பல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே பொருந்தும். உணவை நாம் நல்லா மென்று சாப்பிடும்போது அது செரிமானத்துக்கு உதவுறது. அது மட்டும் இல்லாமல் பற்களோட அருமையான மாசாஜாவும் அமையும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பசியில் அவசர அவசரமாக விழுங்கினா பல்லுக்கு வேலை இல்லாமல் போயிடும். இது உமிழ்நீர் சுரப்பை தூண்டி வாயில் இருக்கிற அமிலத்தன்மையை குறைச்சி பல் சொத்தையை தடுக்க உதவும். பல் சிகிச்சை மற்றும் பராமரிப்பு பற்றி பார்ப்போம். வேர் சிகிச்சை அல்லது ரூட் கனால் ட்ரீட்மெண்ட், பல் மூடி, பல்லுக்கு கேப்பிங், இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. இது பல்லின் மறுவாழ்வுன்னு கூட சொல்லலாம். பல்லை சாதாரணமாக பல்ல சொத்தை வந்தால் அது சின்ன ஓட்டை விழுகும். ஆனால் அது ஆழமாக பரவி பல்லோட நரம்பையும் இரத்த நாளங்களையும் பல்பு தூக்கிடுச்சுனாக்கா அப்புறம் அவ்வளவுதான், தாங்க முடியாத பல்வலி வந்து ஆ ஆவுன்னு கத்த வச்சிடும். இந்த மாதிரி நேரத்தில் பல்லை பிடுங்கிறதுக்கு பதிலாக நாம் வந்து ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட், அதுக்கு ஒரு வேர் சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டில் பாதிக்கப்பட்ட நரம்பையும் இரத்த நாளங்களையும் எடுத்துட்டு அந்த பல்லை சுத்தமாக செஞ்சு நிரப்பிடுவாங்க. இந்த வேர் சிகிச்சையில் ரூட் கனால் ட்ரீட்மெண்ட்டு செய்கிறதுக்கு பல் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். ஏன்னாக்கா அதுக்கு ரத்த ஓட்டம் இருக்காது. அதனால் நீங்கள் போஸ்ட் கார்டில் அடித்து சீல் போட்ட மாதிரி அது மேலே ஒரு பல் மூடி க்ரௌன் அல்ல கேப்பிங் செய்ய கண்டிப்பாக போடணும். டாக்டர் சொல்லுவாங்க எத்தனை நாள் கழிச்சு கேப்பிங் போடணும்னு. அப்போ அது கண்டிப்பாக இது செலவுன்னே பார்க்காம அடிஷ்னல் எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்க்காம கண்டிப்பாக அதை போடணும். இது பல் உடையாமல் பாதுகாக்கும், நீண்ட நாள் இருக்க உதவும். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டி வரும். நோய் வருவதற்கு முன்னால் காப்போம்னு சொல்கிற மாதிரி சின்ன சொத்தையை ஆரம்பத்திலேயே சரி செஞ்சிட்டிங்கன்னாக்கா வேர் சிகிச்சை வரைக்கும், அதாவது ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் வரலும் நீங்கள் போக வேண்டிய அவசியமே இருக்காது. பற்களுக்கு இடையில ஒரு இடைவெளி அதெல்லாம் இருந்தால் அதை எப்படி சமாளிக்குங்கிறத பார்ப்போம். சிலருக்கு பல்லுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கும். அது என்ன அழகு குறைவான்னு நினைக்கலாம். ஆனால் இந்த இடைவெளிகளில் உணவு துணுக்குகள்லாம் சேர்ந்து ஈறு பிரச்சனைக்கும் சொத்த பல்லுக்கும் வழி கொடுக்கும். ஃப்ளாசிங் ஒரு முறை பல்லு துலக்கிற போக பல்லு இடுக்குகளை சுத்தம் செய்ய டென்டல் ஃப்ளாஸ், டென்டல் நூல் அப்படின்னு அதை யூஸ் பண்ணணும். இது ப்ரஷ் போகாத இடங்களை எல்லாம் சுத்தம் பண்ணும். குடிசை எலியை கெடுக்கும், குடிசையை எலி கெடுக்கும், குடிசையை எலி கெடுக்கும், கூரையை பூச்சி கெடுக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன உணவு துணுக்குகள்லாம் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். இன்டர்டென்டல் ப்ரஷ், பற்களுக்கு இடையே இடைவெளி பெருசாக இருந்தால் சின்ன ப்ரஷ்கள் இன்டர்டென்டல் ப்ரஷஸ் எல்லாம் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணலாம், உபயோகப்படுத்தலாம். நீங்கள் சிகிச்சை அழகுக்காகவோ செயல்பாட்டுக்காகவோ இடைவெளிகளை நிரப்பி கம்பி போடுதல், ஆர்த்தோடென்டிக்ஸ், வெனியர்ஸ், பாண்டிங் அல்லது கிரீடங்கள் போன்றவைகள்லாம் இந்த மாதிரி கேப்பிங் இந்த மாதிரிலாம் என்னென்னமோ செய்வாங்க. இது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இருக்குது. அது டென்டல் சர்ஜன்ஸுக்கு நல்லாவே தெரியும். அதை அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை படி நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்தது, சொத்தையான பற்களை எப்படி நிர்வகிக்கணும்? சிறிய புள்ளி பெரிய பிரச்சனை.
சொத்தைனா என்ன? பாக்டீரியாக்கள் நம்ம பல்லு மேலே இருக்கிற எனாமலை அரிக்க ஆரம்பிக்கிறது தான். சிறு துரும்பும் பல் துலக்க உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்ன சொத்தையை புறக்கணிச்சிட்டோம்னா அதே பெரிய துரும்பாக மாறி பல்லையே அழித்து எடுத்துரும். சொத்தை சின்னதாக இருக்கும்போதே அதை சுத்தம் செஞ்சுட்டு பல்லோட கலரில் ஒரு ஃபில்லிங் போட்டு சரி பண்ணிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி, அது செலவும் கம்மி. இது ஆரம்ப ஸ்டேஜ் இருக்குது. அடுத்து நடுத்தரம் சொத்தை கொஞ்சம் ஆழமாகி நெருங்கிட்டாக்கா அதுக்கப்புறம் வேர் சிகிச்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, ரூட் கனால் ட்ரீட்மெண்ட், அதுதான் செஞ்சாகணும். கடைசியாக ஃபைனல் ஸ்டேஜ், பல்லு ரொம்பவே சேதமடைஞ்சிருச்சு, காப்பாற்றவே முடியலைன்னா அப்போ புழுங்கிறது ஒன்று தான் வழி. வரப்பு உயர நீர் உயரணும்னு சொல்கிற மாதிரி பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடியே கவனிச்சிட்டா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பல்லில் சின்ன கருப்பு புள்ளியோ வலியோ இருந்தால் உடனே டாக்டர்கிட்ட போங்க. பல் பாதுகாப்பு ஏற்பட்ட பின் பராமரிப்பு, ஆப்ரேஷன் முடிந்தால் ஆப்புன்னு நினைக்கக்கூடாது. பல்லு பிடுங்கினதுக்கு அப்புறமா வேர் சிகிச்சை பண்ணுறதுக்கு அப்புறமோ அல்லது வேறு ஏதாவது பல் அறுவை சிகிச்சைக்கு அப்புறமோ நாம் கவனமாக இருக்கணும். பழைய சோறு பழைய கஞ்சின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. டாக்டருங்க என்ன மருந்துகளை கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக சாப்பிடணும். ஆரம்பத்தில் மெதுவான உணவை சாப்பிடுங்க. ரொம்ப சூடான ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள்லாம் தவிர்த்துருங்க. சுத்தமாக இருக்கணும். அறுவை சிகிச்சை செஞ்ச இடத்துல சுற்றி மெதுவாக ப்ரஷ் பண்ணுங்க. உப்பு தண்ணீரிலோ இல்லை டாக்டர் சொன்ன மவுத் வாஷ்லேயோ பயன்படுத்தலாம். ஊட்டி வளர்த்த கன்று ஒரு நாள் உழவுக்கு உதவும் சொல்கிறது போல் நம்ம கஷ்டப்பட்ட பல்லை சரி பண்ணிட்டு அப்புறம் சிகரெட்டு ஆல்கஹால்னு போனால் எல்லாமே வீணாயிரும். புகைப்பிடித்தல், மது அருந்துதல் எல்லாமே இதை குணமடைகிறத தாமதப்படுத்தும். தொடர் செக்கப் பண்ணிக்கணும். கண்டிப்பாக டாக்டர் சொன்னபடி மறுபடியும் போய் செக்கப் பண்ணுங்க. மாற்று மருத்துவ முறைகள், நவீன முறைகள் இதெல்லாம் பற்றி பின்னால் பார்ப்போம். நம்ம பாரம்பரிய முறைகளும் மாற்று மருத்துவங்களும் பல் ஆரோக்கியத்திற்கு உதவும். ஆனால் பெரிய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக டென்டிஸ்ட்டை பல் டாக்டர்கிட்ட தாங்க போயாகணும். ஆயில் புல்லிங், தினமும் காத்தால நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் வாயை நல்லா கொப்பளிக்கிறது, ஆயில் புல்லிங் பண்ணுறது வாய் துர்நாற்றத்தை குறைக்கும், ஈறுகளை பலப்படுத்தும். எண்ணெய் தேய்ச்சா இன்பம்னு சும்மா சொல்லலை.
வேப்பங்குச்சி, ஆலம் விழுது இதெல்லாம் இயற்கையான ஆன்டிசெப்டிக் மாதிரி செயல்படும். கிராம்பு, பல்லு வலி வந்தால் ஒரு கிராம்பு எடுத்து பல் வலிக்க இடத்துல வச்சா தற்காலிக நிவாரணம் கிடைக்கும். இல்லைன்னாக்கா க்ளவ் ஆயில்னு விற்பாங்க, அதுவும் வச்சுக்கலாம். சித்த மருத்துவத்தில் திரிபலா சூரணம்னு இருக்குது, அதில் கூட பல்லு துலக்கலாம். சித்தர் பல்பொடிகள், மூலிகை கலந்த பற்பொடிகள் ஈறு வழக்கு ஈறு வீக்கத்தெல்லாம் குறைக்கும், பல்லுகளை பலப்படுத்தும். வேர்கள் பலமாக இருந்தால் மரம் நிற்கும்னு சொல்கிற மாதிரி ஈறுகள் பலமாக இருந்தால் பல் நிற்கும். ஹோமியோபதி மருந்து சாப்பிட்ணுன்னாக்கா அதை சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த முறைகளுக்கு கண்டிப்பாக ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரோட ஆலோசனை தேவை. கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலையலாமா அப்படின்னு ஒரு சொல்கிற மாதிரி நமக்கு அருகிலேயே சிறந்த மருத்துவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் அப்பப்போதைக்கு ஆலோசனை கேட்டுக்கிடுங்க. விடுபட்ட பற்களை missing teeth to be implanted. இது பல்லு விழுந்துச்சுன்னா ஒரு புனையை மட்டும் பாதிக்காது, உணவு ரொம்ப மெல்றது கூட கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பற்கள் சாய்ந்து எலும்புகள் கூட கரைய ஆரம்பிக்கும். அதனால் பல்லு விழுந்தா கண்டிப்பாக மாற்றிக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு வச்சுக்கணும். காலம் பொன் போன்றதுன்னு சொல்கிற மாதிரி பல்லு விழுந்தால் அது சீக்கிரமாக மாற்றணும். இம்ப்ளான்ட்ஸ், டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் இது ரொம்ப பெஸ்ட்டு, நிரந்தரமான தீர்வு. தாடை எலும்பில் ஒரு சின்ன டைட்டானியம் ஸ்க்ரூ வச்சு அதுக்கு மேலே செயற்கை பல்லை வச்சு பொருத்துவாங்க. இது இயற்கை பல் மாதிரியே இருக்கும். இதில் எந்த வித்தியாசமும் தெரியாது. பாலங்கள், டென்டல் பிரிட்ஜஸ், விழுந்த பல்லுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற பல்லை ஆதாரமாக வச்சு செயற்கை பல்லை பொருத்துவாங்க. டென்ச்சர்ஸ், பல்கட்டு, இது கழட்டி மாற்றுற மாதிரி செயற்கை பற்கள். 1 2 பல்லு விழுந்தாலும் சரி, எல்லா பல்லும் விழுந்தாலும் சரி, இந்த மாதிரி டென்ச்சர்ஸ் வச்சுக்கலாம். கழட்டி அப்போ போய் வாஷ் பண்ணி அதை தனியாக பல்லை வெளியே எடுத்து தேய்ச்சி வச்சுக்குவாங்க. அப்புறம் வேணுங்கும்போது யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். வேறு சில முக்கியமான குறிப்புகள் சொல்ல விரும்புகிறேன். குறைஞ்சபட்சம் 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது பல் டாக்டர்கிட்ட போய் பல்லெல்லாம் செக் பண்ணிக்கங்க. இது ரொம்ப முக்கியம். சின்ன பிரச்சனையை பெருசாக ஆகிறதுக்கு முன்னாலேயே நாம் சரி பார்த்துக்கணும். இனிப்பு, சாக்லேட், கார்பனேட்டட் பானங்கள், கொக்கோ கோலா, சோடா எல்லாம் அளவாக சாப்பிடுங்க. அடிக்கடி சாப்பிடாதீங்க. பல்லோட எனாமலுக்கு இதெல்லாம் எதிரி. பழங்கள், காய்கறிகள், புரதம் நிறைந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடுங்க. உணவே மருந்துன்னு அந்த காலத்தில் சும்மா சொல்லலை.
புகைப்பிடித்தல், மது அருந்துதல் இது ரெண்டுமே பல் ஈறு நோய்களுக்கு பெரிய எதிரி. வாய் புற்றுநோய்க்கும் கூட வழி வகிக்கும். கடினமான பொருட்களை கடிக்காதீங்க. ஐஸ் கட்டி, பேனா மூடி, பல் எல்லாம் பல்ல கடிக்காதீங்க, பல் உடஞ்சிரும். மவுத் வாஷ், பல் துலக்கி ஃப்ளாசிங் பண்ணுறதுக்கு அப்புறமா மவுத் வாஷ் பயன்படுத்தலாம். ஆனால் அது பல் துலக்கிறதுக்கோ அல்லது ஃப்ளாசிங்க்கோ பதிலாகாது, அதுக்கு பதிலாக இல்லை. முடிவாக சொல்ல போனாக்கா, பல் போனால் சொல் இல்லைன்னு சும்மாவாக சொன்னாங்க? பற்கள் வெறும் உணவு மெல்றதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம தன்னம்பிக்கையும் சமூகத்திலே நம்ம நிலைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறு துளியும் சமுத்திரமாகும் சொல்கிற மாதிரி நாம் செய்ய இந்த சின்ன சின்ன பராமரிப்பு தான் நம்ம பற்களை வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்கும். ஆரோக்கியமான பல் ஒரு ஆரோக்கியமான உடல்னு ஆங்கில பழமொழியே இருக்குது. இந்த ஆரோக்கியமான உடலுக்கு நல்ல பற்கள் ரொம்ப அவசியம். ஆகவே நண்பர்களே, இன்று முதல் நாம் பற்களை ஒரு பொக்கிஷமாக போற்றுவோம். தினமும் அக்கறையோடு பராமரித்து ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை கடைப்பிடித்து வழக்கமான பல் பரிசோதனைகளை மேற்கொண்டு வாழ்நாள் முழுவதும் நாம் புன்னகையோடு இருக்கணும். நன்றி, வணக்கம்.